அப்படி அவங்க இந்த புக்கை எழுதும் போது அவங்க ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, இந்த புக்கோட நேம் வந்துட்டு உன்னுடைய நேமை சேர்த்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எக்கோபடின்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்ல என்னுடைய பேர் சேர்த்தா அது வந்துட்டு பெருமை பேசுற மாதிரி இருக்கும், அதனால எனக்கு அது வேண்டாம். ஆனா அவங்க ஃப்ரெண்ட் வந்துட்டு இல்ல நீ கண்டிப்பா உன்னுடைய பேரோட தான் நீ அதை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அப்புறமா இவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, எக்கோ ஆஃப் the soul அப்படின்னு சொல்லிட்டு போடின்னு அவங்க சொல்றாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு சரின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா வீட்டுக்கு போயிட்டு ஒரு 2 மணி நேரம் எனக்கு அந்த புக்கோட நேம் வந்தது, ஆனா ஞாபகம் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு தியானத்துல உட்கார்றாங்க. தியானத்துல உட்காந்துட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு திரும்ப ஃபோன் பண்ணி எக்கோபடினுக்கு, எஸ் நீ சொன்ன பேர் கரெக்டு, எனக்கு தியானத்துல வந்த பேர் கூட அதுதான், எக்கோஸ் ஆஃப் the soul அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தோட பெயர் வச்சு நீ இதை வெளியிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்துட்டு முழுக்க முழுக்க எக்கோனா நமக்கு தெரியும், எதிரொலிக்கிறது இல்லைன்னா நாம சொல்றது அது அப்படியே சொல்லும் இல்லையா? சோ அது மாதிரி சோலோடைய மொத்த பாடம் தான் இது வந்துட்டு இந்த புத்தகத்துல அவங்க இருக்கிறது. தன்னுடைய அனுபவங்களையும் சேர்த்து இந்த புத்தகத்தை அவங்க எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்துல நமக்கு வந்துட்டு நிறைய விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஆன்மானா என்ன, ஆன்மா எதுக்காக பிறக்குது, தான் எப்ப முத முதல்ல ஆன்மாவை சந்திச்சாங்க அப்படிங்கிறத வந்துட்டு அழகா சொல்லியிருப்பாங்க. ஆஸ்ட்ரல் டிராவல் பத்தி சொல்லியிருப்பாங்க. ஆன்மா அப்படிங்கிறது உண்மையிலேயே எங்க இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லுவாங்க. ஆஸ்ட்ரல் வேர்ல்டு, ஹையர் வேர்ல்ட்ஸ், இதை பத்தி எல்லாமே சொல்லுவாங்க. சோலோட ஸ்டேஜஸ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. நாம எப்போ பிறக்கிறோம், பிறக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது, இப்ப நமக்கு தெரியும் அபார்ஷன் ஆகுது, மிஸ்கேரேஜ் ஆகுது, இதெல்லாம் சின்ன குழந்தைங்க பிறந்த உடனே இறக்குறது, இது எல்லாமே ஏன் நடக்குது இந்த பூமி மேல, யார் இதெல்லாம் பிளான் பண்றாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்துமே இந்த புத்தகத்துல சொல்லியிருப்பாங்க. பிறப்புக்கான முக்கிய காரணங்கள் எங்க டிசைட் ஆகுது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. லைஃப் அப்படிங்கிறது, இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பாடசாலை அப்படிங்கிறத அவ்வளவு அழகா அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸோட சேர்த்து சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட புத்தகம் தான் இந்த புத்தகம். சோ இந்த புத்தகத்தை நாம படிக்கும் போது நமக்கு நிறைய விஷயங்களுக்கான பதில்கள் நமக்கு கிடைக்கும். இந்த சோல் பத்திய விஷயங்கள் எந்த புத்தகம் எல்லாம் கொடுத்திருக்கோ அதை நீங்க படிக்க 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 உங்களுக்குள்ள வந்துட்டு இந்த பிசிக்கல் லைஃப் அப்படிங்கிற கஷ்டமே நமக்கு தெரியாம இருக்கும். நம்ம பாடியே நமக்கு கஷ்டமா இருக்காது, மைண்ட் கஷ்டமா இருக்காது, டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. சோல் பத்திய நாலேஜ் எவ்வளவுக்கு எவ்வளவு நாம கேட்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நாம படிக்கிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுடைய வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப ஈஸியா இருக்கும். எதுக்குமே நம்ம அட்டாச் ஆக மாட்டோம், அதுக்காக விட்டுட்டு ஓடவும் மாட்டோம் வந்துட்டு. ஆனா வந்துட்டு வாழ்க்கைய தெளிவா யோசிப்போம், எது எனக்கு தேவை, எது எனக்கு தேவையில்லை. முக்கியமா நாம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, தேவைங்கிறத இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்கள் வருது பாருங்க, அதையெல்லாம் நாம நிறுத்தணும். சோ நம்மளை பத்தி நாம முழுசா தெரிஞ்சுக்க கூடிய விஷயங்கள் இந்த புத்தகத்துல நமக்கு இருக்கு. இந்த புத்தகத்தை ஒவ்வொருவரும் படிங்க மாஸ்டர்ஸ், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் தலைப்பு சோல். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆன்மா அப்படிங்கிறது. அந்த தலைப்புல இருந்து தான் இந்த புக் ஆரம்பிக்குது. அதுல இருந்து நாம பார்க்கலாம். The human body is the best picture of the human soul அப்படின்றாங்க. என்னன்னா நம்மளுடைய இந்த சோல், ஆன்மாவுடைய வடிவத்திலே மிகச்சிறந்த வடிவம் எதுனா இந்த ஹியூமன் பாடி. ஆன்மானா என்ன, அது பாக்குறதுக்கு எப்படி இருக்கும் இருக்கு இல்லையா? நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்துட்டு எவ்வளவு கொஷின்ஸ் இருக்கு. அதை பத்தி நாம போகணும் அப்படின்னா ஒவ்வொரு உடலுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆன்மா இருக்குமா, அதுக்கு அழிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின்ஸ் இருக்கு இல்லையா? ஆனா உண்மையிலேயே ஆன்மானா என்ன அப்படின்னு பார்த்தா உடல் வடிவம் இல்லாத உயிர் அப்படின்னு சொல்லலாம் நாம வந்துட்டு. இதுக்கு வடிவம் கிடையாது. இப்போ நமக்கு வந்துட்டு ஒரு வடிவம் இருக்கு அப்படின்னா நாம அதை வந்துட்டு சொல்லலாம். என்ன இருக்கு, ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுப்போமே, அது எப்படி இருக்கு அப்படின்னா அது குண்டா இருக்கு, இல்ல நீட்டா இருக்கு, இல்ல வந்துட்டு இது நீளமா இருக்கு, இல்ல இது அகலமா இருக்கு, அதனுடைய ஷேப் வந்துட்டு அதாவது கும்பு வடிவத்துல இருக்கு. இப்படி வந்துட்டு ஒரு பொருள் இருக்குன்னா அதுக்கு வடிவத்தை நாம சொல்லுவோம். இல்ல அப்படின்னா ஒரு நகை கடைக்கு போனா அழகா சொல்லிடலாம் நாம வந்துட்டு, அந்த நகையோட ஷேப் இப்படி இருக்கு, அதுல இவ்வளவு கற்கள் இருக்கு, இந்த கலர்ல இருக்கு, அந்த கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நகைகளை நாம வர்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸை பார்த்தோம்னா கூட நம்ம அதை கூட வர்ணிச்சிடலாம், கலர் இப்படி இருந்தது, அதுல டிசைன் இப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆன்மாவிற்கு வடிவம் அப்படிங்கிறதே கிடையாது, அதற்கு உருவமே கிடையாது, மெட்டீரியல் ரியாலிட்டியே அதுக்கு கிடையாது. மெட்டீரியல் ரியாலிட்டி இல்லாத ஒரு ஆன்மீக பார்ட்டு தான் நம்மளுடைய ஆன்மா. அப்படின்னா இதை நாம என்ன செய்யணும், அதுக்கு வடிவம் கிடையாது, ஆனா நம்மளால உணர முடியும் இல்லைங்களா? உணர முடியும். எப்படி உணர்றோம் நம்ம வந்துட்டு, உடல் இயங்கிக்கிட்டு இருக்கு, திடீர்னு ஒரு நாள் இயக்கத்தை நிறுத்திடுது இல்லையா? சோ அங்க என்ன இருந்தது, நாம வடிவம் கொடுக்க முடியாத ஏதோ ஒண்ணு அங்க இருக்கு. ஸோ ஆன்மானா என்ன அப்படின்னா, நமக்கு ஆன்மானா ஒரு உணர்வு, கான்சியஸ் அப்படின்னு சொல்றாங்க வந்துட்டு. சோ அது ஒரு உணர்வு நிலை. அப்படிதான் நம்மளால ஆன்மாவை தெரிஞ்சுக்க முடியுமே தவிர, நான் தியானத்துல பாக்குறேன் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மாவை நான் பார்க்கணும், என்ன நான் பார்க்கணும், என்ன நான் பார்க்கணும்னா என்னுடைய சோலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது கிடையாது. ஆன்மாங்கிறது என்ன அப்படின்னா அது ஒரு உணர்வு நிலை அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ்.
சோ இப்படிப்பட்ட ஒரு ஆன்மாவை வந்துட்டு அவங்க முதல் முறையா சந்திக்கிறாங்க. எக்கோபோடின் அவங்க வந்துட்டு அவங்களுடைய முதல் சந்திப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம முன்னாடியே பார்த்தோம், அவங்க ஒரு ஹீலர், அதாவது குணப்படுத்தும் ஆற்றல் இருக்கக்கூடியவங்க அவங்க வந்துட்டு. சோ அவங்க ஒரு முறை என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு 14 வயசு சிறுவன் அவன் வந்துட்டு 18 அடி மாடியில இருந்து, அடி உயரத்துல இருந்து என்ன பண்றான் அப்படின்னா, தலை கீழே கீழே விழுந்துடுறான். அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, முதல்ல அவனுடைய தலை தான் பூமிக்கு அடிபட்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறுவனுக்கு குணப்படுத்துறதுக்காக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க போயிருப்பாங்க. அப்படி போயிருக்கும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சிறுவனுடைய ஹார்ட் மேல தன்னுடைய கைகளை வச்சு அவங்க எப்பயும் கொடுக்குற அந்த தெரப்பியை கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு குரல் கேக்குது. முதல்ல என்னுடைய பிரெயின்ல நான் பேசுற சக்தியை பேசுறதுக்கான அந்த நரம்பை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேக்குது. என்னடா இது, யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இந்த ரூம்ல இருக்கேன், திடீர்னு ஒரு குரல் கேக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு யோசனை வருது. உடனே அவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு திரும்பி பாக்குறாங்க. திரும்பி பார்த்தா கீழே அந்த இடத்துல கோமா ஸ்டேஜ்ல ஒரு பையன் படுத்துட்டு இருக்கான் இல்லையா, அந்த பையனை மாதிரியே ஒரு கார்பன் காப்பி வச்சுக்கலாம், ரொம்ப மெல்லிசான கார்பன் காப்பின்னு வச்சுக்கலாம். அப்படி ஒரு கார்பன் காப்பியா அவங்க பின்னாடி ஒரு உருவம் தெரியுது அவங்களுக்கு வந்துட்டு. யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. நான் வந்துட்டு அந்த பையனுடைய ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க வந்துட்டு. எப்படி உடலை விட்டு நீ வெளியே வந்திருக்கிய அப்படின்னு சொன்னா, அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, அது ரொம்ப சாதாரண விஷயம்தான். நீங்க வந்துட்டு என்னுடைய தலைப்பகுதியில, என்னுடைய மூளை பகுதியில அந்த குரலுக்கான நரம்பு இருக்கு இல்லையா, அந்த பார்ட்டை நீங்க ஹீல் பண்ணுங்க ஃபர்ஸ்ட், நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு உடனே வேகமா போயிடுறாங்க வெளியே வந்துட்டு. அதுக்கப்புறமா இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க சொன்ன அதை பாக்குறாங்க. உடலை பார்க்கும்போது ரொம்ப அமைதியா இருக்கு அந்த உடல் வந்துட்டு, எந்த அசைவுகளுமே இல்லை அந்த உடல்ல வந்துட்டு, சைலண்டா இருக்கான மூச்சு வந்துட்டு ரொம்ப மெல்லிசா இருக்கும், அந்த மூச்சு காத்து வந்துட்டு ரொம்ப மெல்லிசா இருக்கும். அதை கவனிச்சுட்டு இருக்கும்போதே என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய கைகளை இன்னும் அந்த ஹார்ட் மேலேயே வச்சு கொடுக்குறாங்க. ஒரு சில செகண்ட்ல அந்த உடல் வந்துட்டு ஆக்டிவ் ஆகுது, நல்லா சாதாரணமா மூச்சு வந்துருது. அதுக்கப்புறமா வந்துட்டு இயல்பா அந்த முனகல் சத்தம், வலிக்காக முனகல் சத்தம் எல்லாமே அவங்க கிட்ட இருந்து வருது. வந்துட்டு உடனே அப்பயும் சொல்றாங்க, எனக்கு வந்துட்டு அந்த பார்ட் எதுன்னு எனக்கு தெரியாது, டாக்டர் கிடையாது இல்லையா, அவங்க வந்துட்டு எனக்கு அந்த பார்ட் எதுவும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எக்கோபடின்னு சொல்லும் போதே அந்த உடல்ல அசைவுகள் இல்லை, ஆனா அந்த கைகள் மட்டும் தன்னுடைய நெற்றி பகுதிக்கு எடுத்துட்டு போய் காட்டுறாங்க, இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சொல்றது இல்லை, ஜஸ்ட் அந்த ஆக்ஷன் மட்டுமே அவங்க கிட்ட இருக்கும். அப்ப அங்க வர்ற நர்ஸ் அதுதான் அதுக்கான இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே உடனே என்ன பண்றாங்க, எக்கோபடின்னு அவங்க கிட்ட வந்து அந்த இடத்துல ஹீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஹீல் பண்ணதுக்கு அப்புறமா மெது மெதுவா அந்த அந்த பையன் வந்துட்டு கியூர் ஆகிட்டு வெளியே வராங்க. அந்த இடத்துல இருந்து, அதாவது அந்த வழியில இருந்து அவங்க அந்த குழந்தை வெளியே வந்துருது. அப்பதான் முதல் முதலையா அந்த சோல் அப்படிங்கிறத பாக்குறாங்க. அப்போ அவங்க சொன்ன விஷயம் என்ன மாஸ்டர்ஸ், சோல் அப்படிங்கிறது இயல்பாவே உடலை விட்டு வெளியே வரும், ஆனா அந்த உடலுக்கு வலி எதுவும் இருக்காது, இது வந்துட்டு ரொம்ப சாதாரணமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எக்கோபடின்னு கூட ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆனா வந்துட்டு அவங்க கேள்விப்பட்ட எல்லா விஷயங்களும் இருக்கு, அதுல இருந்து அவங்க வெளியே வந்துடுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய பேருக்கு ஹீல் பண்றாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க ஹீல் பண்ண ஹீல் பண்ண நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. என்னன்னா ஆன்மா அப்படின்னா என்ன அப்படின்னா, அது ஒரு அற்புதமான சக்தி, எனர்ஜி. ஆன்மானா ஒரு ஆற்றல், அது வந்துட்டு ஒரு ஒளி, ஒளி லைட் மாதிரியான ஒரு ஒளி தான் ஆன்மா அப்படிங்கிறது. அதுக்கு எந்த வடிவமும் இல்லை. அதனால என்ன ஆகுது, எந்த வடிவத்தையும் அது உடனுக்குடனே எடுத்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்மளுக்கு தண்ணி இருக்கு, தண்ணிக்கு வடிவம் கிடையாது. ஆனா நம்ம எதெல்லாம் பாத்திரத்துல வைக்கிறோமோ அதுதான் அந்த தண்ணியோட வடிவம்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த ஆன்மா கூட என்ன பண்ணுது, அதுக்கு வடிவம் கிடையாது. ஆனா எந்த நேரத்திலையும் எந்த வடிவத்தையும் எடுக்கக்கூடிய சக்தியும் ஒளியும் அதுகிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க எக்கோபடி. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய தாட்ஸா இருக்கலாம், உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், அது கூட உங்களுடைய ஆன்மா தான் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய ஞாபகங்கள், ஒரு ஃபீல், அதாவது ஒரு ஞாபகம் வந்ததுன்னா உங்களுக்குள்ள ஒரு உணர்வு கூட ஏற்படும் இல்லையா? உணர்வுகளுடன் கூடிய ஞாபகங்களா இருக்கும். அந்த ஆன்மா தான் எப்படி இருக்கும்னா உணர்வுகளோடு கூடிய ஞாபகங்களா உங்களுக்குள்ள இருக்கும். தீர்க்கப்படாத விஷயங்களா இருக்கும். எத்தனையோ விஷயங்கள் நம்மளுக்கு கொஸ்டின் மார்க்கா இருக்கு இல்லையா? அது கூட உங்களுடைய ஆன்மா சம்பந்தப்பட்டதுதான், அது கூட உங்களுடைய ஆன்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆன்மா அப்படிங்கிறது எந்த வடிவத்திலையும் உங்க கூட இருக்கு. மொத்தமா சொல்லனா அது ஒரு வாழும் ஆற்றல், உயிர் ஆற்றல் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்பயுமே நிரந்தரமா இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஆன்மாவை பத்தி சொல்லும் போது. அது வந்துட்டு நமக்கு தெரியும், கடவுள் வந்துட்டு நம்மளை படைக்கும் போது எப்படி படைக்கிறாருன்னா, அவர்கிட்ட இருக்கிற அத்தனை சக்தி, அத்தனை ஞானத்தையும் சேர்த்து நம்மளையும் உருவாக்குகிறார். அவ்வளவு அழகா உருவாக்குறார். அவங்களுடைய ஞானத்தை, அவங்களுடைய தெய்வீக தன்மையை கூட நமக்குள்ள வச்சிருக்காரு. அதனாலதான் நாம என்ன பண்றோம், நமக்குள்ள கூட கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத நாம சொல்றோம். உனக்குள்ள கூட கடவுள் இருக்கிறார், அந்த பரமாத்மா இருக்கிறார், அதை நீ கவனி அப்படின்னு சொல்றோம். நீ அங்க கவனிச்சனா உனக்கு அங்கிருந்தே தகவல்கள் வரும். அது யார் சொல்ல தகவல்கள், யாருடைய மெசேஜஸ் அது எல்லாமே அப்படின்னா கடவுள் கிட்ட இருந்து வர்ற மெசேஜஸ். அதுக்காக தான் நம்ம என்ன செய்யறோம், தியானம் செய்யறோம். சைலண்டா நீங்க உட்காந்தீங்க அப்படின்னா அந்த தெய்வீக தன்மையுடைய குரல் உங்களுக்கு கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இறைவனை நீங்க உணரலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அங்க என்ன பண்ணுது, அங்க கடவுள் நம்மளை படைக்கும் போது என்ன பண்றாரு, தன்னுடைய தெய்வீக தன்மையை இந்த ஆன்மாக்குள்ள வச்சு அனுப்புறாரு. இப்போ ஒரு தாய் வந்துட்டு எப்படி அந்த 10 மாசம் சுமக்கும் போது அந்த குழந்தைக்கு தேவையான போஷாக்கு எல்லாத்தையும் கொடுத்து அந்த தாய் அந்த குழந்தையை வளர்க்குறாங்களோ, அது மாதிரி இந்த பகுதி, அதாவது அந்த ஆன்மாக்களை உருவாக்கும் போது அந்த கடவுள் கூட என்ன பண்றாருன்னா தன்கிட்டயே கொஞ்ச நாள் வச்சுக்கிறார். கொஞ்ச நாள் வச்சுட்டு எல்லாத்தையும் கத்து கொடுக்குறார். கத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு நிலை வரும் பொழுது, ஓகே இனி நீ பிறக்கலாம் அப்படின்னும் போது வந்துட்டு அப்பதான் அந்த ஆன்மா என்ன பண்ணுது, பிறக்குது, இந்த உலகுக்கு வருது. தாய் வயிற்றிலிருந்து எப்ப அந்த குழந்தை முழுமையா உருவான பின்னாடி எப்படி இந்த பூமிக்கு வருதோ அது மாதிரி அந்த ஆன்மா கூட என்ன பண்ணுது, பரமாத்மா கிட்டவே இருந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டு ஓகே நான் வந்துட்டு இனி போய் என்னுடைய அனுபவங்களுக்காக நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூமிக்கு அந்த ஆன்மா வருது. இந்த பூமி என்ன அப்படின்னா அழகான ஒரு பாடசாலை. அழகா நீ கத்துக்கிட்ட ஞானத்தை எல்லாத்தையுமே இங்க நீ பிராக்டிஸ் பண்ண. இதெல்லாம் கத்துக்கிட்ட, அன்பா இருக்கிறத கத்துக்கிட்ட, கருணையோட இருக்கிறத கத்துக்கிட்ட, இந்த பூமியில வந்து நீ அதை பிராக்டிஸ் பண்ண. நீ இந்த பிராக்டிஸ பண்ணும்போது என்ன ஆகுற, நீ மட்டும் டெவலப் ஆகிறது இல்ல, இந்த பூமி கூட உன்னால சேர்ந்து டெவலப் ஆகும். சோ என்ன பண்ணணும், நீ இங்க கத்துக்கிட்ட அங்க கத்துக்கிட்ட விஷயங்களை இந்த பூமிக்குள்ள நீ வந்துட்டு பயிற்சி பண்ணணும். இது ஒரு அழகான பாடசாலை அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாஸ்டர்ஸ், நமக்கு தெரியும் இல்லையா, பத்ரி சார் என்ன சொல்லியிருக்காரு, பூமி அழகான பாடசாலை. ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு இருந்தாரு அவர் வந்துட்டு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கான்செப்ட்லயும் அதை சொல்றாரு வந்துட்டு, நீங்க இங்க கத்துக்கிறதுக்காக தான் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ நாம இங்க எதுக்காக வந்திருக்கிறோம், கத்துக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். எதை கத்துக்கணும், அன்பா இருக்கிறத கத்துக்கணும், கருணையோட இருக்கு. கடவுள்னா நாம எதெல்லாம் நினைச்சிருக்கிறோமோ அது எல்லாத்தையும் நாம இங்க பயிற்சி பண்றதுக்காக வந்திருக்கிறோம். அதுக்கு நமக்கு நிறைய டைம் கொடுத்திருக்காராம் கடவுள் வந்துட்டு, நீண்ட காலம் நீண்ட காலம் கொடுத்திருக்காங்க, நீ இத பயிற்சி செய் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் என்ன பண்றது, நாம திரும்ப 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 பிறந்து இங்க வந்துட்டே இருக்கிறோம். உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு சக்தியும் ஞானமும் உங்களுக்குள்ள இருக்கு.
இத அவங்க சொல்லும் போது எல்லாருக்கும் அவ்வளவு சக்தி வாய்ந்தவங்க நீங்க அப்படின்னு சொன்னா உடனே சிலரெல்லாம் கேட்பாங்களாம். அவங்க கிளாஸஸ் சொல்றாங்க இல்லையா, அப்பெல்லாம் சிலர் கேட்பாங்களாம், எனக்கு எங்கம்மா சக்தி இருக்கு, நானே வந்துட்டு எழ முடியாம இருக்கிறேன், உட்கார முடியாம இருக்கிறேன், தூங்க முடியாம இருக்கிறேன், என்னால வந்துட்டு ஒரு வேலையை கூட செய்ய முடியாம இருக்கிறேன், இப்படி வந்துட்டு எனக்கு கண்ணு தெரியல, எனக்கு வந்துட்டு இப்படி குறை இருக்கு, அப்படி குறை இருக்கு, என்னுடைய வாழ்க்கையில நான் நினைச்சது எதுவுமே நடக்கல, எனக்குள்ள எங்க சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்பாங்க. நமக்கு நிறைய தெரிய தெரிய நம்மளால அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு சக்தி வேணும் மாஸ்டர்ஸ். அதுக்காக தான் தியானம். பத்ரி சார் எப்பயுமே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எதை செஞ்சாலும் சரி தியானம் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்மளுடைய சக்தி எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப ஹையஸ்ட்ல இருக்கு நம்மளுடைய சக்தி. ஆனா நாம புரிஞ்சிருக்கிறது என்ன, இந்த உடலை வச்சு நம்மளை கணக்கிடுறோம். சோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த உடல் அப்படின்னு நாம நினைச்சோம் அப்படின்னா நமக்கு வரையறைகள் அதிகமா இருக்கு. ஆனா சோல் உன்னால எல்லாத்தையுமே முடியும். உங்களுடைய தாட்ஸ் தான் உங்க லைஃபை டிசைட் பண்ணுது. ஸோ நீங்க வந்துட்டு என்ன பண்ணணும், உங்க சோல் வந்துட்டு எப்படிப்பட்டது அப்படின்னா நிறைய ஆற்றல் வாய்ந்தது. உங்க உடலை வச்சு நீங்க யோசிக்காதீங்க. நான் சொல்ற சக்தி இந்த உடலை பத்தி கிடையாது, உங்களுடைய சோல் பவரை தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈகோ பண்ணி போற இடங்கள்ல எல்லாருக்குமே அவங்களுக்கு இருக்கிற சக்திகளை பத்தியும் திறமைகளை பத்தியும் எடுத்து சொல்லிட்டே இருப்பாங்க. நம்ம உடல் நினைக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்றோம், கடவுள்கிட்ட இருந்து தூரமா இருக்கிறோம். அதுவே நம்ம ஆன்மா அப்படின்னு நினைக்கும் போது அந்த கடவுள் கிட்ட நாம நெருங்கி போறோம். அதுக்காக தான் ஆத்ம ஞானத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்றோம். பரமாத்மா எப்பயுமே வந்துட்டு கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க, எப்பயுமே ஆன்மாக்களை உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் இவ்வளவு ஜனத்தொகை பெருகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ ஆன்மாக்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. அப்பவே வந்த ஆன்மாக்கள் குழந்தை ஆன்மாக்கள். பல பிறவிகள் எடுத்து ஞானத்தை அடையும் போது அந்த ஆன்மாக்கள் என்ன ஆகுது, முதிர்ந்த ஆன்மாக்களா இருக்கும். இப்படி நிறைய விஷயங்களை அது தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க தன்னுடைய உண்மையான இடம் என்ன அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குது. சோ ஆன்மா டிராவல் பண்ணுது, எப்படி டிராவல் பண்ணுது, எப்ப அந்த டிராவல் பண்ணுது அப்படிங்கிறத நாம நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.